ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அளவு பேண்ட்டை வச்சு அப்படியே ஒரு நார்மல் பேண்ட்டு cutting வந்து எப்படி பண்ணுறது, அதை எப்படி ஸ்டிச் பண்ணால் நமக்கு அளவு பேண்ட்டில் இருக்கிற சேம் அளவு அப்படியே கிடைக்கும் அப்படின்றத தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறீங்க. நான் வந்து அளவு பேண்ட்டை வச்சு அப்படியே கட் பண்ணி அதை ஸ்டிச் பண்ணி உங்களுக்கு வந்து இதில் காமிச்சிருக்கேன். ரெண்டு பேண்ட்டும் அளவு பார்த்திங்கன்னா ஒரே அளவாக வந்து இருக்கும். இதே மாதிரி நீங்கள் cutting பண்ணுறதுக்கு இந்த வீடியோ நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா cutting stitching ரெண்டுமே ஈஸியாக பண்ண முடியும். இப்போ நான் வந்து அளவு பேண்ட்டை வந்து எடுத்துக்கிறேன். ஃபஸ்ட்டு துணி எப்படி மடிக்கணும் அப்படின்றத நான் வந்து சொல்லிடுறேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நான் துணியை வந்து என் பக்கம் என்னோடய ரைட் சைடு வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு ஃபோல்டிங் இருக்க மாதிரி என் பக்கம் ஃபோல்டிங், எனக்கு ஆப்போசிட் சைடு வந்து பார்த்திங்கன்னா ஓப்பன் சைடு இருக்க மாதிரி துணியை வந்து வழக்கமாக இப்படி தான் பேண்ட்டுக்கு வந்து மடிக்கணும். ஆனால் நமக்கு லெஃப்ட் சைடில் வந்து பார்த்திங்கன்னா ராய் ஜஸ் அந்த கிளாத் வந்து இருக்குது. இப்போ இந்த ராய் ஜஸ் வந்து நம்ம வந்து கட் பண்ணிக்கலாம். ஏன்னா எனக்கு பேண்ட்டோடைய அளவு வந்து கொஞ்சம் சின்ன சைஸ் தான் அப்படின்றனால நான் மேலே இருக்க ராஜஸை அப்படியே வந்து விட்டுறேன். இப்போ இதே மாதிரி நீங்கள் பேண்ட்டை மடிச்சுக்கங்க. இந்த சைடு வந்து பார்த்திங்கன்னா நம்ம பெல்ட் பீஸ்க்காக வந்து அந்த ஃபோல்டிங்கை வந்து எடுத்துக்கலாம். நார்மலாக பேண்ட் வந்து இப்படி மடித்து cutting பண்ணால் நமக்கு கரெக்டாக இருக்கும். ஆனால் நெக் டிசைன் வந்து கொடுக்கணும் அப்படின்னா ரா எஜஸை நமக்கு ரைட் சைடில் இருக்க மாதிரி வச்சுக்கோங்க. மேலே ஃபோல்டிங் இருந்ததுன்னா நமக்கு டிசைன் பண்ணுறதுக்கு தேவையான துணி கொஞ்சம் ஈஸியாக கிடைக்கும். எனக்கு நெக் டிசைன் வந்து கிடையாது. அதனால் நான் வந்து என்ன பண்ணுறேன், ஃபோல்டிங்கை ரைட் சைடில் இருக்க மாதிரி வந்து வச்சுக்கிறேன். ரெண்டு ஃபோல்டிங் வந்து இருக்குது. இந்த மாதிரி வச்சுட்டு இப்போ கீழே வந்து காலில் நமக்கு கேன்வாஸ் கொடுத்து மடித்து தைக்கிறதுக்காக ஒரு ரெண்டு இன்ச்சு மார்க் பண்ணிவிட்டு ஸ்கேல் வச்சுட்டு நேராக வந்து ஒரு லைன் போட்டுக்கலாம். இப்போ வந்து அளவு பேண்ட் வந்து எடுத்துக்கோங்க. நான் வந்து இப்போ இந்த துணியை அப்படியே வச்சு தான் cutting வந்து பண்ண போகிறேன். பெல்ட் பீஸ்க்கு மட்டும் நம்ம அளவு இன்ச் டேப் வச்சு அளவு எடுக்க போகிறோம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒரு கால் அளவு மட்டும் எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு நம்ம வந்து அந்த கால் ரவுண்டு எவ்வளோ இருக்குது அப்படின்றத லைட்டாக இழுத்து பிடிச்ச மாதிரி அளவு மார்க் பண்ணிக்கிங்க. அதில் இருந்து ஒன்றரை இன்ச்சு அதை மட்டும் இன்ச் டேப் வச்சு சரியான அளவாக மார்க் பண்ணிக்கிங்க, ஒன்றரை இன்ச்சு. இப்போ அந்த ம கீழே மார்க் பண்ணோம்ல அந்த அளவில் ரெண்டு பேண்ட்டுடைய அந்த கால் ரவுண்டு ரெண்டும் கரெக்டாக இருக்க மாதிரி வச்சுட்டு மீதி இருக்க அந்த துணியெல்லாம் லைட்டாக மேலே இழுத்து விட்டு சுருக்கம் இல்லாமல் கரெக்டாக வந்து வச்சுக்குங்க. இந்த சைடு வந்து பார்த்திங்கன்னா ஃபோல்டிங் நமக்கு வந்து ஃபோல்டிங்கில் இருக்க மாதிரி கரெக்டாக வச்சுக்கோங்க. ஓப்பன் சைடு வச்சிடாதீங்க, அதை மட்டும் கரெக்டாக நோட் பண்ணிக்கணும். அந்த சைடு சுருக்கம் அது எல்லாத்தையும் அந்த துணி எல்லாத்தையும் சுருக்கம் இல்லாமல் நீட்டாக வந்து எடுத்து விட்டுக்குங்க. இப்போ இந்த மாதிரி வச்சுட்டு நம்ம வந்து நான் என்ன பண்ணுறேன், இப்போ இன்ச் டேப் வச்சு நமக்கு பேண்ட்டுடைய உயரம் வந்து எவ்வளோ இருக்குது அப்படின்றது பார்த்துக்கலாம். உங்களுடைய உயரம் என்ன வருதோ அதை வந்து எடுத்துக்குங்க. அதை எடுத்துட்டு நம்ம இந்த சைடில் இருந்து பார்த்திங்கன்னா மேலே வச்சுட்டு அரை இன்ச்சு நமக்கு மேலே அந்த ப பெல்ட்டு ஜாயின் பண்ணுறதுக்காக அரை இன்ச் சேர்த்தி மார்க் பண்ணிக்கிங்க. மார்க் பண்ணிவிட்டு இப்போ அந்த அளவுக்கு நேராக ஸ்கேல் வச்சுட்டு ஒரு லைன் வந்து போட்டுக்கலாம். இது வந்து பிகினருக்காக நான் வந்து இதை இன்ச் டேப் வச்சும் நான் வந்து வச்சு காமிக்கிறேன். நான் வந்து மார்க் பண்ணுறேன் அப்படின்னா அப்படியே பேண்ட்டை வச்சு மார்க் பண்ணிக்கலாம். இப்போ ரெண்டு அளவும் வந்து பார்த்திங்கன்னா ஒரே மாதிரி தான் வந்து இருக்கும். அடுத்தது என்ன பண்ணலாம், இந்த கிராச்சை நேராக எடுத்து விட்டுட்டு அந்த கிராச் அளவை பார்த்திங்கன்னா நான் நேராக அப்படியே ஒரு லைன் போட்டேன்னா அடுத்தது அந்த சூ லூஸ் வந்து இருக்கும்ல, அது எந்த அளவுக்கு இருக்குது அப்படின்றத இழுத்து பிடிச்சி அதில் இருந்து ஒரு ஒன்றரை இன்ச்சு தையலுக்கு விட்டு அந்த சைடு வந்து நான் மார்க் பண்ணிட்டேன்.
இப்போ அதை பேண்ட்டை நேராக மறுபடியும் எடுத்து வச்சுக்கோங்க. எடுத்து வச்சுட்டு இப்போ வந்து பார்த்திங்கன்னா அதில் இருந்து stitching மட்டும் ஒன்றரை இன்ச்சு, அந்த கிராட்ச் பக்கம் மட்டும் கொஞ்சம் நல்லா நான் பாருங்கள் எவ்வளோ துணி லூஸ் வந்து விட்டுருக்கேன். ஏன்னா கிராட்ச் நமக்கு வந்து கொஞ்சம் லூஸ் இருக்கணும், அப்போ தான் கரெக்டாக இருக்கும். ஏன்னா ப்ளீட் வந்து வைப்போம். அந்த கிராட்ச் நேர் மேலே நேராக லைன் போட்டேன். இப்போ ஒரு ஒரு இன்ச் அந்த ஸ்கேல் அளவு லைன் ஏன் வந்து எடுத்துக்கிறேன் அப்படின்னா நமக்கு அந்த ப்ளீட் வந்து இன்னும் கொஞ்சம் ஃப்ரீயாக கிடைக்கிறதுக்காக ஒரு ஸ்கேல் அளவு வந்து எக்ஸ்டெண்ட் வந்து பண்ணியிருக்கேன். இப்போ இதே மாதிரி நீங்கள் அளவு பேண்ட்டை வச்சு அப்படியே மார்க் பண்ணிக்கிங்க. இப்போ ஃபஸ்ட்டு வந்து நம்ம இதை கட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா பெல்ட்டு வந்து நம்ம கட் பண்ணிக்கலாம். நான் வீடியோக்காக இந்த சைடும் அந்த சைடும் பேண்ட்டை வந்து திருப்பி திருப்பி காமிக்கிறேன். நீங்கள் வந்து அப்படி பண்ணாதீங்க, அப்படியே வச்சு cutting பண்ணிக்கிங்க. நம்ம என்ன அளவு வந்து மார்க் பண்ணமோ அதே அளவு சேம் அளவை கட் பண்ணிக்கிங்க. இப்போ நம்ம பேண்ட்டு துணியை வந்து கீழே கட் பண்ணியாச்சு. அந்த நமக்கு சி கேன்வாஸ் வைக்கணும்ல, அந்த இடத்துல மட்டும் சிசர் கட் வந்து பண்ணிக்கிங்க. அடுத்தது பெல்ட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த சைடில் வந்து நமக்கு டபுள் ஃபோல்டிங் வந்து இருக்குது. இதில் தான் நம்ம பெல்ட்டு வந்து எடுக்க போகிறோம். அது எல்லா துணியும் கரெக்டாக ஈவனாக இருக்க மாதிரி வந்து வச்சுக்குங்க. இப்போ நம்ம அந்த நாடா மடிக்கிறதுக்காக வந்து பார்த்திங்கன்னா நாலு பக்கம் மேலே வந்து கரப்பகுதி இருக்குது, என் பக்கம் வந்து பார்த்திங்கன்னா கரப்பகுதி இருக்குது. சுருக்கத்தை எல்லாமே இந்த மாதிரி ஸ்கேல் வச்சுட்டு தள்ளி விட்டுருங்க. ரொம்ப நீட்டாக சுருக்கம் இல்லாமல் வந்து வரும். அடுத்தது என்ன பண்ணலாம், இப்போ பெல்ட்டுடைய உயரம் எவ்வளோ வருதுன்னு எடுத்துக்கோங்க. இப்போ எனக்கு வந்து ஒரு ஏழு இன்ச் வந்து வருது. அது கூட ரெண்டு இன்ச்சு, ஏன்னா பெல்ட் மடிக்கிறதுக்கு ஒரு ஒன்றரை இன்ச்சு, கீழே வந்து நமக்கு பார்த்திங்கன்னா பேண்ட்டை ஜாயின் பண்ணுறதுக்கு ஒரு அரை இன்ச்சு, மொத்தம் ரெண்டு இன்ச் வந்து வேணும். அப்போ நான் ஏழு அதோட வந்து சாரி ஒன்பது இருக்குது, அதோட ரெண்டு இன்ச்சு சேர்த்து நான் வந்து பதினோரு இன்ச் வந்து மார்க் பண்ணிக்கிறேன். அதுக்கு நேராக ஸ்கேல் வச்சுட்டு ஒரு லைன் வந்து போட்டுக்கலாம். அடுத்தது இப்போ பெல்ட்டுடைய சுற்றளவு எவ்வளோ இருக்குது அப்படின்றத இதை ஓப்பன் பண்ணி வச்சு எடுத்துக்குங்க. அதை ரெண்டாக மடித்து என்ன அளவு வருதுன்னு பாருங்கள். எனக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு பத்தே முக்கால் அந்த மாதிரி வந்து வருது. அதில் இருந்து ஒரு ஒன்றரை இன்ச் அந்த மாதிரி நீங்கள் வந்து எடுத்துக்கலாம். பத்தே முக்கால்ங்கிறத நான் பதினொன்றுன்னு எடுத்துக்கிறேன். ஒன்றரை இன்ச் எக்ஸ்ட்ரா சேர்த்து பன்னெண்டரை வந்து நான் மார்க் பண்ணிக்கிறேன். ஒன்றரை இன்ச் எதுக்காக சேர்க்கிறோம்னா நம்ம வந்து அந்த பேண்ட்டு துணியை மடித்து தைப்போம், அதுக்காக ஒன்றரை இன்ச் அதிகமாக சேர்த்து நான் பன்னெண்டரை மார்க் பண்ணி அந்த பெல்ட்டு பகுதியை கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ இதை எப்படி வந்து stitching பண்ணலான்னு பார்க்கலாம். பெல்ட் பீஸ் வந்து பார்த்திங்கன்னா மேலே கரைப்பகுதி இருக்க மாதிரி ஒரு பீஸ் வந்து அதிகமாக இருக்கணும், ஒரு பீஸ் வந்து உள்பக்கமாக இழுத்து வச்ச மாதிரி ஒரு அரை இன்ச் கம்மியாக வச்சு நேராக வந்து பார்த்திங்கன்னா ஒரு கால் இன்ச் அளவுக்கு தையல் போட்டுக்கங்க. பெல்ட்டு பீஸில் அடி பீஸ் வந்து பார்த்திங்கன்னா அரை இன்ச் அதிகமாக இருக்குது, மேலே வைக்கிற பீஸ் வந்து பார்த்திங்கன்னா அரை இன்ச் வந்து கம்மியாக வந்து வச்சுருக்கிறேன். அந்த மாதிரி வச்சு கால் இன்ச்சில் தையல் போட்டுக்கங்க. இப்போ இந்த அதிகமாக இருக்க பீஸை அந்த கம்மியாக இருக்க பீஸ் மேலே அப்படியே அந்த துணியை உள்பக்கம் மடித்து விட்டு நேராக தையல் வந்து போட்டுக்குங்க. இந்த மாதிரி போடும்போது நம்ம வந்து அந்த லுங்கிலாம் மூட்டுவோம்ல, அந்த மாதிரி ஸ்டிச் தான் இப்போ இதில் வந்து நம்ம போடுறோம். இப்போ அடுத்த சைடுக்கு வந்து பார்த்திங்கன்னா நமக்கு அந்த கரைப்பகுதி இருக்குல்ல, அந்த சைடில் நம்ம மடித்து வந்து தைக்கணும். அதனால் ஒரு இன்ச் வந்து மார்க் பண்ணிக்கோங்க. மேலே இருந்து கீழே வரைக்கும் ஒரு இன்ச்சை மார்க் பண்ணி நேராக அதில் வந்து ஒரு லைன் போட்டுக்குங்க.
இப்போ கீழே இருந்து மேலே தான் நான் கரப்பகுதி இருக்குது, அதனால் கீழே இருந்து நான் என்ன பண்ணுறேன், அப்படியே வந்து தையல் போட்டுட்டு வரேன். மேலே வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒன்றரை இன்ச் அளவுக்கு அப்படியே நிறுத்திட்டு அந்த தையலை வந்து அப்படியே மறுபடியும் கீழே கொண்டு வந்துடுறேன். ஏன்னா மேலே கரப்பகுதி இருக்குது, நம்ம நாடா கோக்கிறதுக்காக மடித்து தைக்க போகிறோம். இப்போ இதை ஓப்பன் பண்ணிவிட்டு அந்த ரெண்டையும் சென்டர் பண்ணி நேராக எடுத்து விட்டுருங்க. நகத்தில் நல்லா கீறி விட்டுட்டு அந்த ஓப்பன் பகுதி இருக்குது பாருங்கள், அது நான் எடுத்து காமிச்சிருக்கேன். கீறி விட்டுட்டு இப்போ இதில் வந்து என்ன பண்ணணும், இந்த பக்கம் ஒரு அரை இன்ச்சு, அந்த பக்கம் ஒரு அரை இன்ச்சு, அந்த பிசுறு தெரியாமல் இருக்கிறதுக்காக இந்த சைடு அந்த சைடு ஒரு அரை இன்ச் நல்லா மடித்து விட்டு கையில் தேய்ச்சி விட்டுட்டு அப்படியே வச்சு நீங்கள் தையல் வந்து போட்டுக்கலாம். இப்போ நான் ரெண்டு பக்கமும் அரை அரை இன்ச் மடித்து விட்டு நல்லா கையில் தேய்ச்சி விட்டுட்டேன். இப்போ என்ன பண்ணுறேன், அதை அப்படியே எடுத்து வச்சுட்டு நேராக தையல் வந்து போட்டுக்கலாம். ரொம்ப ஈஸியான பேண்ட்டு stitching தான் நான் வந்து சொல்லிகிட்ருக்கிறேன். இந்த மாதிரி பண்ணும்போது பார்க்குறதுக்கு அயன் பண்ணாமலே ரொம்ப நீட்டாக இருக்கும். இப்போ தையல் போட்டுட்டு அடுத்த சைடுக்கும் என்ன பண்ணுறேன், அதே மாதிரி அரை இன்ச் மடித்து விட்டு நேராக தையல் வந்து போட்டுக்கலாம். இதை லாஸ்ட் வரைக்கும் கீழே கொண்டு வந்துடுங்க. அடுத்தது இப்போ வந்து பார்த்திங்கன்னா அது ரெண்டையும் நேராக சென்டர் பண்ணி எடுத்துக்குங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம கீழே நாடா மடிக்கிறதுக்காக அங்கே மார்க் பண்ணியிருக்கோம், அந்த ஓப்பன் வரைக்கும் மார்க் பண்ணிவிட்டு அதை அப்படியே மடித்து விட்டு நேராக வந்து நீங்கள் தையல் போட்டுக்கலாம். இது வந்து ஒரு ஒன்றரை இன்ச் அளவுக்கு நீங்கள் மடிச்சுக்கணும். ஏன்னா நம்ம cutting பண்ணும்போது ஒன்றரை இன்ச் வந்து எடுத்துருக்கோம். அதனால் ஒன்றரை இன்ச் அளவுக்கு அதை அப்படியே மடித்து நேராக ரவுண்ட் பண்ணி தையல் போட்டுக்குங்க. இதில் தான் நம்ம வந்து நாடா கோக்க போகிறோம். ஒரு சிலர் நாளா நாடாவை முன்னாடியே அடித்து இதுக்குள்ளே வச்சே வந்து stitching வந்து பண்ணுவாங்க. ஒரு சிலர் வந்து பார்த்திங்கன்னா அடிச்சுட்டு லாஸ்ட்டாக வந்து நாடா வந்து கோத்துக்கலாம். எப்படி வேணாலும் பண்ணிக்கலாம். இப்போ மறுபடியும் ஸ்டார்ட் பண்ண இடத்துக்கே வந்துட்டு நல்லா பேக் ஸ்டிச் போட்டு வெளியில் வந்து எடுத்துருங்க. இப்போ நாடா கோக்கிறது வந்து பார்த்திங்கன்னா வெளிப்பக்கம் தெரியாது, உள்பக்கம் தான் நாடா கோக்கிறது இருக்கும். நான் அந்த மாதிரி தான் இதில் வந்து வச்சுருக்கேன். நான் பண்ண மாதிரி நீங்கள் இப்போ பாருங்கள், முன்பக்கம் இல்லை உள்பக்கம் தான் நம்ம நாடா கோக்கணும். வெளிப்பக்கம் நமக்கு நாடா கோக்கிறது வெளியில் தெரியவே தெரியாது இதில். அடுத்தது என்ன பண்ணலாம், பேண்ட்டு வந்து நீங்கள் எடுத்துக்கலாம். இப்போ பேண்ட்டில் வந்து கீழே வந்து பார்த்திங்கன்னா அந்த கேன்வாஸ் வச்சு எப்படி மடித்து தைக்கிறது அப்படின்றது பார்க்கலாம். கீழே வந்து ஃபோல்டிங்கில் இருக்குது, அதை நான் வந்து கட் பண்ணி ரெண்டு பேண்ட்டையும் தனித்தனியாக பிரிச்சுக்கிறேன். நமக்கு சிசர் கட் ரெண்டு பக்கமும் இருக்குது. அந்த சிசர் கட் நேர் வச்சுட்டு கேன்வாஸ் நான் எப்படி வைக்கிறேன்னு பாருங்கள். மேலே ஒரு ஒரு இன்ச் துணியை விட்டுட்டு கேன்வாஸ் வச்சு அதை அப்படியே மறுபடியும் நூறு மடிப்பு மடிச்சுட்டு நேராக தையல் வந்து போட்டுக்குங்க. இந்த மாதிரி தைக்கும்போது லூஸ் விடாமல் நீங்கள் அந்த துணியை வந்து கரெக்டாக வந்து மடிக்கணும். அடுத்த சைடும் அதே மாதிரி நம்ம வந்து வச்சுக்கலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா கீழே வந்து அந்த சிசர் கட் இருக்கும்ல, அந்த scissor cut to scissor cut இருக்க மாதிரி மடிச்சுக்குங்க. மேலே எச்சா இருக்க துணியை மடிச்சுட்டு அதை மறுபடியும் அப்படியே அந்த துணியை இன்னொரு மடிப்பு வந்து மடிச்சுக்குங்க. இந்த மாதிரி மடிக்கும்போது சில டைம் லூஸ் வரும். இப்போ நான் மறுபடியும் வச்சு காமிக்கிறேன் பாருங்கள். சிசர் கட் சிசர் கட் ம நேராக வச்சுட்டு எக்ஸ்ட்ரா இருக்க துணியை மடித்து மறுபடியும் ஒரு மடிப்பு வந்து மடிச்சிட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த கேன்வாஸ் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் சில பேண்ட்டு கிளாத் வந்து பார்த்திங்கன்னா டிரான்ஸ்பரண்ட்டாக இருக்குது அப்படின்னாலும் நமக்கு இந்த கேன்வாஸ் வந்து வெளியில் தெரியாது.
ஃபஸ்ட்டு ஒரு தையல் வந்து போட்டுட்டேன். அடுத்தது இந்த எட்ஜில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு தையல் வந்து போட்டுக்கிறேன். இதில் தையல் வந்து ரெண்டு மூணு தையல் நம்மளுடைய விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி வந்து போட்டுக்கலாம். நான் வந்து ரெண்டு தையலோட ஸ்டாப் பண்ணிக்கிறேன். அந்த எக்ஸ்ட்ரா இருக்க கேன்வாஸ் எல்லாத்தையும் வந்து கட் பண்ணி விட்டுருங்க. இப்போ அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து கிராச் வந்து ஜாயின் பண்ண போகிறோம். கிராச் வந்து எப்படி ஜாயின் பண்ணுறது அப்படின்னா அந்த கால் பகுதியில் வந்து பார்த்திங்கன்னா இந்த சைடு அந்த சைடும் அதை நேர் பண்ணி இப்போ கிராச்சு அதையும் வந்து பார்த்திங்கன்னா அடி பீஸ் வந்து அரை இன்ச் வந்து கொஞ்சம் அதிகமாக இருக்க மாதிரி மேலே வைக்கிற கிராச் பீஸ் வந்து பார்த்திங்கன்னா ஒரு அரை இன்ச் உள் பக்கம் இழுத்த மாதிரி வந்து வச்சுட்டு நான் வந்து ஒரு கால் இன்ச் அளவுக்கு தையல் போட்டுக்கிறேன். இப்போ அந்த பீஸை ஓப்பன் பண்ணிவிட்டு நம்ம ஆல்ரெடி அந்த லுங்கி மூட்டின மாதிரி தான் அந்த எக்ஸ்ட்ரா இருக்க பீஸை அப்படியே மடித்து விட்டு மறுபடியும் ஒரு தையல் வந்து போட்டுக்கலாம். இந்த மாதிரி நீங்கள் ஸ்டிச் வந்து போடும்போது நமக்கு அந்த லுங்கியெல்லாம் மூட்டியிருப்போம்ல, பிசுறு எதுவும் ரெண்டு பக்கமுமே பிசுறு வந்து தெரியாது, பார்க்குறதுக்கு நீட்டாக இருக்கும். இதை அப்படியே நேர் பண்ணி அடுத்த சைடு வந்து எடுத்துக்கோங்க. இப்போ நான் அடுத்த சைடும் வந்து எடுத்துட்டேன். அதே மாதிரி நமக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த அரை இன்ச் கேப் ஆட்டோமேட்டிக் நமக்கு வந்து கிடைக்கும். அதை அப்படியே வச்சுட்டு கரெக்டாக கால் இன்ச் அளவுக்கு நேராக தையல் வந்து போட்டுக்குங்க. அதை ஓப்பன் பண்ணி விட்டு ஃபஸ்ட்டு அந்த பிசுறு அளவுக்கு ஒரு மடிப்பு, மறுபடியும் இன்னொரு மடிப்பு. இது ரொம்ப ஈஸி தான். பொறுமையாக நீங்கள் பண்ணிங்கன்னா நீட்டாக பண்ண முடியும். எதுவுமே கற்றுக்க கற்றுக்க தான் நீட்டாக வந்து வரும். பார்த்த உடனே டக்குன்னு புரியாது. ஒரு சிலருக்கு புரியலாம், ஒரு சிலருக்கு புரியாமல் இருக்கலாம். அதனால் பொறுமையாக பாருங்கள், நீட்டாக கற்றுக்க முடியும். இப்போ கிராச் ரெண்டு பக்கமும் நம்ம என்ன பண்ணிட்டோம், ஜாயின் பண்ணிட்டோம். அடுத்தது அந்த ஃபோல்டிங்கில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து பேண்ட்டுடைய மேலே ஃபோல்டிங்கில் ரெண்டு பக்கமும் சிசர் கட் வந்து பண்ணிக்கங்க. அந்த சிசர் கட் எதுக்குன்னா கண்டிப்பாக நம்ம வந்து ப்ளீட் வைக்கிறதுக்கு உதவும். அதே மாதிரி பெல்ட் பீஸ்லேயும் ரெண்டு சைடில் இருக்கக்கூடிய ஃபோல்டிங்கில் சிசர் கட் வந்து பண்ணிக்கங்க. இப்போ நான் என்ன பண்ணுறேன், முன்பக்கம் வந்து எடுத்துக்கிறேன். பெல்ட்டுடைய முன்பக்கம் வந்து எடுத்துக்கிறேன். அதே மாதிரி நமக்கு பேண்ட் ரெண்டு சைடு சிசர் கட் பண்ணியிருக்கோம். அந்த கிராச்சு அதை எல்லாத்தையும் நேர் பண்ணிக்கிங்க. கிராச்சும் ரெம் பேண்ட்டுடைய முன்பக்கம் அது ரெண்டையும் நல்ல பக்கம் நல்ல பக்கம் ஒன்றா இருக்க மாதிரி வந்து வச்சுட்டு நேராக வந்து தையல் போட்டுக்கலாம். இதில் வந்து நமக்கு நேர் பேண்ட்டில் வந்து பார்த்திங்கன்னா முன்பக்கம் தான் வந்து ப்ளீட்டு வந்து வைக்க போகிறோம். அதனால் முன்பக்கத்தில் ஒரு ஒரு இன்ச் தையல் போட்டுட்டு அப்படியே ரெண்டு மூணு ப்ளீட்டு வந்து வச்சுக்கலாம். இப்போ நான் என்ன பண்ணுறேன், அந்த சைடில் சிசர் கட் பண்ண முடியல பேண்ட்லேயும் பெல்ட் பீஸ்லேயும் அது ரெண்டையும் அந்த சிசர் கட் ரெண்டையும் நேராக பிடிச்சிட்டு மீதி வந்து பார்த்திங்கன்னா நமக்கு பேண்ட்டு துணி லூஸ் இருக்கும். அந்த லூஸ் எல்லாத்தையும் வந்து பார்த்திங்கன்னா அப்படியே நம்ம மடிப்பு வந்து மடிக்க வேண்டியதான். மடித்து வச்சுட்டு இப்போ நான் என்ன பண்ணுறேன், மடிச்சிட்டேன், நேராக தையல் போட்டுக்கிறேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு சிசர் கட்டும் நமக்கு கரெக்டாக இருக்கும். பேண்ட்டுடைய சிசர் கட்டு, பெல்ட்டுடைய சிசர் கட்டு ரெண்டும் கரெக்டாக இருக்கும். ஏன்னா நம்ம முன் பக்கம் தான் வந்து ப்ளீட்டு வைக்கிறோம், சைடு ப்ளீட்டு கிடையாது. இப்போ அடுத்த சைடும் அதே மாதிரி நம்ம வந்து தையல் போட்டு வரும்போது இந்த சைடு வந்து பார்த்திங்கன்னா கிராச் வந்து வரும், பேண்ட்டுடைய கிராச் வந்து வரும், பேக் சைடுடைய பெல்ட்டு பீஸ் வந்து வரும். அதனால் அந்த மீதி இருக்க பீஸ் அந்த லூஸ் எந்த அளவுக்கு இருக்கோ அந்த அளவுக்கு நீங்கள், நான் இதில் வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு ஒரு இன்ச் அளவுக்கு அந்த ப்ளீட்டு வந்து எடுத்துக்கிறேன். இப்போ க்ராச்சும் அந்த பெல்ட்டுடைய அந்த பேக் சைடு பீஸ் அந்த அளவும் நமக்கு நேராக வந்து வச்சுட்டு அப்படியே நேராக தையல் போட்டுக்கலாம்.
இந்த மாதிரி நீங்கள் வந்து ப்ளீட் எடுக்கும்போது உங்களுக்கு ரொம்ப நீட்டாக இருக்கும். அதை அப்படியே ரவுண்ட் பண்ணி தான் நம்ம வந்து தைச்சிட்டு வருவோம். துணி எதுவும் மாறாது, கரெக்டாக வரும். அப்படியே ரவுண்ட் பண்ணி நேராக தையல் போட்டுகிட்டே வரலாம். இப்போ அடுத்த சைடும் அதே மாதிரி பார்த்திங்கன்னா ப்ளீட் வந்து எடுத்துக்கிறேன். ஆனால் நமக்கு இப்போ இந்த சைடில் வந்து பார்த்திங்கன்னா சைடு, அதனால் சிசர் கட்டு தான் வந்து இருக்கும். பேண்ட்டுடைய சைடு சிசர் கட்டும் நமக்கு பெல்ட்டுடைய சைடு சிசர் கட்டு வந்து இருக்கும். அது ரெண்டையும் மேட்ச் பண்ணி வச்சுட்டு மீதி எவ்வளோ துணி லூஸ் இருக்கோ அதை அப்படியே நேராக தையல் போட்டுக்குங்க. இப்போ அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா முன் பக்கம் அந்த ப்ளீட்டு கொஞ்சம் தூரம் தையலை போட்டுட்டு இப்போ இந்த சைடு வந்து நம்ம ஆல்ரெடி தையலை போட்டுட்டோம். மீதி எவ்வளோ லூஸ் இருக்குன்னு பார்த்துக்குங்க. அந்த துணியை அப்படியே மடித்து நீங்கள் வந்து ப்ளீட்டு வந்து எடுத்துக்கலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நாலு பக்கமும் நம்ம ப்ளீட் வந்து ரொம்ப கரெக்டாக அப் அண்ட் டவுன் எதுவும் இல்லாமல் நீட்டாக அப்படியே ரவுண்ட் பண்ணி நம்மளால் வைக்க முடியும். இப்போ பேக் ஸ்டிச் வந்து போட்டுட்டு நம்ம ஆல்ரெடி தையல் போட்டிருக்கோம்ல, அந்த தையல் மேலேயே இன்னொரு தையல் வந்து போட்டுக்குங்க. இது அப்படியே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும், எங்கேயும் துணி பத்தாமலும் போகாது, எச்சாவும் வராது. ஏன்னா அங்கங்கே நமக்கு சிசர் கட் இருக்குது, கிராச் இருக்குது. அதை வச்சு நம்ம அப்படியே வந்து ஈஸியாக நீங்கள் ப்ளீட் வந்து எடுத்துக்கலாம். ஒவ்வொரு சைடும் ப்ளீட் வந்து பார்த்திங்கன்னா அப்படியே கரெக்டாக வந்து மேட்ச் ஆகும். அதே மாதிரி இது stitching பண்ணுறதும் வந்து பார்த்திங்கன்னா அப்படியே ரவுண்டாக நம்ம ஸ்டிச் பண்ணிட்டு வந்துகிட்டே இருப்போம். துணி எங்கேயும் மாட்டாது. அடுத்தது என்ன பண்ணலாம், நம்ம சைடு வந்து ஜாயின் பண்ண போகிறோம். இப்போ பேண்ட்டுடைய அந்த கால் ரவுண்ட் எவ்வளோ இருக்குன்றதை மார்க் பண்ணிக்கலாம். அதில் இருந்து பேக் ஸ்டிச் போட்டுட்டு அப்படியே அந்த தையல் வர வர என்ன பண்ணுங்கள், அரை இன்ச்சில் மாற்றிக்கிங்க. அரை இன்ச் மாற்றிட்டு அந்த கிராச் ரெண்டும் நம்ம கரெக்டாக அந்த தையல் ரெண்டும் கரெக்டாக இருக்க மாதிரி நேர் பண்ணிக்கிங்க. மேக்ஸிமம் அது கரெக்டாக ஒரு அப் அண்ட் டவுனே வந்து வராது. அந்த இடத்துல மட்டும் பேக் ஸ்டிச் வந்து போட்டுட்டு சென்டரில் அதை அப்படியே நீங்கள் கீழே வந்து தையல் கொண்டு வாங்க. கீழே வரும்போதுமே என்ன பண்ணோம், நமக்கு அந்த கால் ரவுண்ட் இருக்குல்ல, அதை நம்ம ஏற்கனவே வந்து மார்க் பண்ணோம்ல, அந்த அளவை வச்சு அப்படியே நீங்கள் வந்து மார்க் பண்ணிக்கலாம். இப்போ ஏற்கனவே மார்க் பண்ண அந்த அளவை வச்சு நான் மார்க் பண்ணிவிட்டு அதில் அப்படியே நேராக தையல் வந்து போட்டுக்கிறேன். இப்போ மறுபடியும் போட்ட தையல் மேலேயே மறுபடியும் இன்னொரு தையல் போடுங்க. ஈஸியாக பேண்ட் வந்து எப்படி stitching பண்ணுறது அப்படின்றதுல இதை ரொம்ப தெளிவாக நான் வந்து சொல்லியிருக்கேன். பொறுமையாக பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் தப்பு இல்லாமல் ரொம்ப நீட்டாக வந்து வேலை பண்ணுறதா இருந்தாலும் இதே மாதிரி தான் நீங்கள் வந்து பண்ணணும். இப்போ வந்து பாருங்கள், முன்பக்கம் நமக்கு ப்ளீட் இருக்குது. இப்போ நான் கட் பண்ண பேண்ட்டும் நான் தைச்ச பேண்ட்டும் அந்த கிராச் மட்டும் லைட்டாக நான் கிராஸ் வந்து எடுத்திருக்கேன், அதனால் அப்படி இருக்குது. பேண்ட்டுடைய உயரம் வந்து ஏன் கொஞ்சம் அதிகமாக இருக்குது அப்படின்னா நம்ம வந்து கரெக்டான அளவு தான் எடுத்திருக்கோம். இருந்தாலும் ஒரு அரை இன்ச் மேலே எச்சு பண்ணி தான் நான் வந்து வச்சுருக்கேன். ஏன்னா இந்த துணி வந்து நம்ம தண்ணியில் போட்டதுக்கப்புறம் சுருங்கி நமக்கு அந்த ஏற்கனவே இருக்க அளவு பேண்ட் அளவுக்கு கரெக்டாக வந்து வந்துடும். இதே மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.